வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் சூரிய கிரகணம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குண்டான முதல் சூரிய கிரகணம் எப்போது நடைபெறுகிறது, இந்த கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய முக்கிய விதிமுறைகள் என்ன, இது இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, இதை எப்படி நம்ம ஆன்லைன் வாயிலாக பார்ப்பது அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் எப்போது ஏற்படும், இதற்குண்டான சூத காலம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போதுதான் இந்த கிரகணம் ஏற்படுகிறது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் சந்திரன் கடந்து செல்லும் போது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இந்த நிகழ்வின் போது சூரியனின் ஒளியை சந்திரன் தற்காலிகமாக தடுக்கிறது. நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் சூரிய ஒளி வட்டத்தின் பெரும் பகுதியை மறைத்து சந்திரனின் விளிம்புகளை சுற்றி சூரிய ஒளி போன்ற ஒரு வளையம் மட்டுமே தெரியும். அந்த நேரத்தில் பூமியின் சில இடங்களில் நிழல் ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குண்டான சூரிய கிரகணம் வருகிற பிப்ரவரி பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை நிகழவுள்ளது. அன்றைய தினம் பிற்பகல் மூணு இருபத்தி ஆறு மணி அளவில் இந்த கிரகணம் தொடங்குகிறது. தொடர்ந்து இரவு ஏழு ஐம்பத்தி ஏழு மணிக்கு முடிவடைகிற இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா? கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது. அண்டார்டிகாவின் தொலைதூர பகுதிகள், தென்னாப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவின் சில பகுதிகளில் மட்டுமே காண முடியும். அண்டார்டிகா கண்டத்தில் கான்கார்டியா மற்றும் மிர்னி போன்ற இடங்களிலும், தென்னாப்பிரிக்காவில் தன்சானியா, சாம்பியா மற்றும் ஜிம்பாப்வே போன்ற நாடுகளில் பகுதியளவும், தென் அமெரிக்காவின் அர்ஜென்டினா மற்றும் சிலியின் சில பகுதிகள் மட்டுமே இந்த கிரகணத்தை காண முடியும். ஆனால் நாசா தளம் பார்த்தீங்க அப்படின்னா time A N D D A T E dot com என்ற யூடியூப் சேனல் மூலமாகவும் ஆன்லைன் வாயிலாகவும் அவர்கள் இந்த கிரகணத்தை லைவாக காமிக்கிறாங்க. கிரகணத்தை நாம் வெற்று கண்ணால் காணக்கூடாது. சூரிய ஒளியை ஊடுருவக்கூடிய கண்ணாடிகளை நாம் பயன்படுத்தி பார்க்கலாம். சூரிய கிரகண பார்வையாளர்கள் இருந்தால் குறைவான நொடிகள் மட்டுமே பார்க்க வேண்டும். இல்லாவிட்டால் கண்களில் பாதிப்பு உண்டாகலாம். மேலும் கிரகணத்தின் போது வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். அதே போல் இந்த கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய முக்கிய அம்சம் என்ன என்றால், கிரகணம் தொடங்குவதற்கு முன்பாகவே உணவு உண்டு கொள்ள வேண்டும். கோயில்கள் மற்றும் ஆலயங்கள் அனைத்தும் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும். உணவு மற்றும் தண்ணீரில் தர்பைப்புல்லை இட்டு வைக்க வேண்டும். அதே போல் கர்ப்பிணி பெண்கள் குறிப்பாக வெளியே வரக்கூடாது. கிரகணத்தின் போது தியானிப்பது அவசியமாகும். கிரகணம் அமைதியை குறிக்கிறது. பூமி, சந்திரன், சூரியன் என அனைத்தும் நேர்கோட்டில் இருக்கும்போது சமநிலைப்படுகிறது. இதனால் இந்த கிரகணத்தின் போது தியானிப்பது மிகவும் புத்துணர்ச்சி தரும். கிரகணம் முடிந்த பிறகு வீடு மற்றும் கோயில்கள் சுத்தம் செய்யப்பட்டு பூஜைகள் செய்த பின்னே உணவு உண்ண வேண்டும். அதே போல் கிரகணத்தின் போது எந்த விதமான சுபகாரியங்களும் செய்ய வேண்டாம். இந்த தகவல்கள் அனைத்துமே இணையத்தில் வெளியான தகவல்கள் மட்டுமே. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அமைதி மற்றும் நேர்மறை ஆற்றலுக்காக ஸ்ரீ கிருஷ்ணா கப் சாம்பிராணியை பயன்படுத்துங்கள். தெய்வீக.